இந்த மாதிரி சிரப் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கக்கூடிய சிரப் பாட்டிலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பாட்டிலை நல்லா வாஷ் பண்ணிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கிராஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாதி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், மறுபாதியை நம்ம தூக்கி போட்டுடலாங்க. இந்த மாதிரி கிராஸாக இருக்க மாதிரி கட் பண்ணிட்டு அந்த பிளாஸ்டிக்கை மட்டும் நம்ம தனியாக வந்து பிரித்து எடுத்துடலாங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜீவா, தர்மா, விஜயலட்சுமி, கனகவல்லி, அன்னபூரணி, காந்திமதி, சாமி, சாய் பவித்ரா இவங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, நான் கட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்தது ஒரு கட்டப்பை ஸ்டிக்கோ இல்லை வந்து வேற ஏதாச்சும் ஒரு பிளாஸ்டிக் ஸ்டிக்கோ ஒரு கொம்போ இருந்தால் எடுத்து இந்த மாதிரி அந்த சிரப் பாட்டிலுடைய வாய் பகுதி வழியாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நார்மல் ஸ்டிக் இன்சர்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கட்டப்பையுடைய ஸ்டிக் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால ஒரு ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஹோல்ஸை வந்து ஒரு கிளாத்தை வந்து வச்சு அடைச்சி விட்டுறாங்க. ஹோல்ஸ் இல்லாத மாதிரி தான் இருக்கணும் இந்த டிப்ஸ்க்கு. ஸோ அதனால அடைச்சி விட்டாச்சு அந்த ஹோல்ஸை. மேலே அந்த சிரப் பாட்டில் டாப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. ஹோல்ஸ் வந்து இந்த அளவுக்கு பெருசாக இருக்கணுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டிக்கை வந்து எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஃபோட்டோஸ் கேலண்டர்லாம் மாற்றுறதுக்காக ஆணி அடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆணி அடிக்கும்போது நீங்கள் ட்ரில்லிங் மிஷின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல்லாக டஸ்ட் வந்து கீழே படிஞ்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஸ்டிக் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்க, அந்த ஹோல்ஸ் வழியாக நீங்கள் ட்ரில்லிங் மிஷினை இன்சர்ட் பண்ணி ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா அழகாக அந்த டஸ்ட் ஃபுல்லாகவே இந்த சிரப் பாட்டிலில் கலெக்ட் ஆகிடும். ஸோ அந்த மண் எல்லாத்தையுமே நம்ம அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணிடலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.